அப்போ தமிழ்நாட்டை ஆளும் தன்மை முழுமையான உள்ள இடத்தில் அவர் உட்கார்ந்திருக்கார். லாபத்தில் தமிழ்நாட்டால் இவருக்கு லாபம் உருவாகும்னா அது உண்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். தமிழ்நாட்டில் இவர் கண்டிப்பாக முதலமைச்சராக வர்றதுக்கு முழு இதுவும் அங்கீகாரமும் இருக்குது அப்படிங்கிறது அவருடைய கொடி சின்னமும் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குறது. கஜகேஸ்வரி யோகம். கஜகேஸ்வரி வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய தடைகள் என்ன வந்தாலும் அவனை வெல்ல யாராலும் முடியாது. யானை படை கொண்டவன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். 11ஆம் பாவத்துக்குள்ள கடகராசியை வந்து, அதாவது தமிழ்நாட்டை வந்து எவ்வளோ வலிமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ வலிமையான ஒரு கொடியை வந்து அவர் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அந்த கொடி வெளியிட்ட நாளில் நம்மளுக்கு தெரிகிறது. அதனால இந்த நாளும் சரி, அவருடைய ராகு தன்மைக்குள்ள நாளும் சரி, அந்த கொடியுடைய தன்மையும் சரி, இவரை வந்து மிக பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு போகும். இதுல வந்து இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்ப பரபரப்பா நாடு முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு அவருக்கு சாதகமா இருக்குங்கிறத பத்தி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் jayanthi ravi மேம். வாங்க அம்மா வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
பரபரப்பான ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஹாட் டாபிக்கா வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாவே வந்து விஜய் அவர்கள் அறிமுகப்படுத்தின அந்த கொடியை பத்தி தான் பேச்சே இருக்கு. அதுல வண்ணங்களும் இருக்கு, அதே மாதிரி யானையுடைய படமும் இருக்கு, வாகை மலரும் இருக்கு. எல்லாற்றுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஜோதிடத்திற்கும் தொடர்பு இருக்காமா? எந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை நீங்க வந்து அந்த கொடியில பாக்குறீங்க?
அந்த கொடி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கொடியாக இருக்கிறது. அது குருச்சந்திர கஜகேஸ்வரி யோகத்துக்குரிய கொடியாக எனக்கு தோன்றுகிறது. அது கஜகேஸ்வரி யோகம். அவருடைய லக்னம் வந்து கன்னி லக்னமாக இருக்குது. ராசி வந்து கடக ராசியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிக்கும் கடகத்துக்கும் 11ஆம் பாவத்தில் இருக்குது. அவர் 11ஆம் பாவத்துக்குள்ளது தான் அங்கே ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறார். 11ஆம் பாவத்துக்குள்ளது சந்திரன் இருக்க அந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணியிருக்காரு. அந்த கடகராசியில பார்த்தீங்கன்னா குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அது வந்து தமிழ்நாட்டை குறிக்கும் இடமாக இருக்கும். கடகராசி தான் தமிழ்நாட்டை குறிப்பது. அந்த இடத்தில் வந்து அவருடைய ராசிக்குள்ளது முழுமையாக இருக்குது. அப்போ தமிழ்நாட்டை ஆளும் தன்மை முழுமையான உள்ள இடத்தில் அவர் உட்கார்ந்திருக்கார். லாபத்தில் தமிழ்நாட்டால் இவருக்கு லாபம் உருவாகும்னா அது உண்மை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அப்பங்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் இவருக்கு முழு இது ஆற்றல், முழு இது சப்போர்ட்டும் இவருக்கு கிடைக்கும். தமிழ்நாட்டில் இவர் கண்டிப்பாக முதலமைச்சராக வர்றதுக்கு முழு இதுவும் அங்கீகாரமும் இருக்குது அப்படிங்கிறது அவருடைய கொடி சின்னமும் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்குறது. ஏன்னா அந்த கொடியில் பார்த்தீங்கன்னா 2 யானை இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் மஞ்சள் கொடி, அதுக்கு பேர் வாகை மலர். வாகை மலர் பார்த்தீங்கன்னா வாகைனாலே வெற்றியின் சிம்பிள். அதாவது ஒரு போர் வீரன் வென்று வீட்டு திரும்பும் போது அவனுக்கு வாகை மலர் சூடி தான் வரவேற்பாங்களாம். அவ்வளோ வாகை மலர் சூடி வரவேற்கும் அவ்வளோ பவரான ஒரு வாகை மலர் வந்து நம்ம தமிழர்களின் பாரம்பரியத்தில் முக்கியமானது வாகை மலர் அப்படிங்கிறத நம்ம எடுத்திருப்போம். அதனால் அந்த இடத்துல அது ஏற்கனவே கடகராசி தமிழர்களுக்குள்ளது, அந்த தமிழகத்துக்குள்ளதில் உள்ள வாகை மலர் பாரம்பரிய வாகை மலரையும் எடுத்துட்டாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா யானை வந்து குரு காரகத்துவம் அப்படிங்கிறது, 2 யானை இருக்குது, குரு காரகத்துவம் அப்படிங்கிறது அது சந்திரன் வீட்டில் குரு காரகத்துவம் அப்படிங்கிறது, அது கஜகேஸ்வரி யோகம். கஜகேஸ்வரி வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய தடைகள் என்ன வந்தாலும் அவனை வெல்ல யாராலும் முடியாது. யானைப்படை கொண்டவன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அவ்வளோ பலம் வாய்ந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அந்த யோகத்தை வந்து அவருடைய கொடியில் வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறார். வெறும் யானையை மட்டுமா எடுத்துட்டு வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா கொடியுடைய கலரே பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், அதுவும் குருவுடைய காரகத்துவமானது. இந்த குரு வந்து அவருடைய இதுல வந்து அவ்வளோ வலிமையாக அவங்க வந்து அந்த அதாவது 11ஆம் பாவத்துக்குள்ள கடகராசியை வந்து அதாவது தமிழ்நாட்டை வந்து எவ்வளோ வலிமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ வலிமையான ஒரு கொடியை வந்து அவர் எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அது வந்து அவருடைய 22ஆம் தேதி அந்த கொடி வந்து வெளிவந்தது. ராகு காரகத்துவத்துக்குரியது. ராகுங்கிறது என்னன்னா எப்பவுமே பிரம்மாண்டம் மல்டிப்ளை அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். மிக பிரம்மாண்டமான மல்டிப்ளையான இடம் அப்படிங்கிறது. இங்கே வந்து என்னன்னா கடகராசி வந்து எப்போவுமே நம்ம வந்து குரு காரகத்துவம் உச்சம் அப்படிம்போம் இல்லையா, ஆன்மீக ரீதியாக ரொம்ப பவர்ஃபுல், கோயில் குளங்கள் இதெல்லாமே அதிகமாக இருக்கிற இடம் தமிழ்நாட்டில் தான். அந்த தமிழ்நாட்டில் ராகுடைய தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரி அவர் வந்து அந்த நாள் வெளியிட்ட நாள் வந்து குறிக்கிறது. அப்பங்கும்போது இவர் வந்து இந்த ஆன்மீக தன்மையை மல்டிப்ளை பண்றது இன்னொரு பக்கமாக இருந்தாலும் எல்லா மதத்தினரும் அதாவது ராகுங்கிறது மத சார்பற்றவர்கள் அப்படிங்கிற தன்மையை கொண்டு வந்துடும்.
அது முஸ்லீம் கிறிஸ்டின் எந்த ஒரு பாகுபாடு இல்லாத தன்மையை இந்த தமிழ்நாட்டுக்குள் எடுத்துட்டு வர்றதுக்கு முழு இதுவும் இவருக்கு இருக்கிற மாதிரி அங்கே வந்து நம்மளுக்கு அந்த கொடி வெளியிட்ட நாளில் நம்மளுக்கு தெரியுது. அதனால இந்த நாளும் சரி, அவருடைய ராகு தன்மைக்குள்ள நாளும் சரி, அந்த கொடியுடைய தன்மையும் சரி, இவரை வந்து மிகப்பெரிய இடத்துக்கு எடுத்துட்டு போகும். இதுல வந்து இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம். இந்த அதாவது அவருடைய ஜாதக கட்டத்துல பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் தான் முருகனுடைய நம்ம தன்மையை கொடுக்குது. தமிழ் அடுக்கடுக்காக தமிழ் பேசுபவர்களுக்கு செவ்வாய் வலிமையாக இருக்கும், வலிமை சக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ தமிழ்நாட்டில் தானே அந்த செவ்வாய் உள்ள நம்ம அந்த கடகராசி தமிழ், அங்கே வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதே அப்படின்னு கொஸ்டின் இருக்கும். ஆனால் அந்த செவ்வாய் நீச்சம்ங்கிறது என்னன்னா, இவங்க பேசுகிற வார்த்தைகள் வீரம் ஜாஸ்தியாக இருக்கும், பேச்சுகளினுடைய அளவு கம்மியாக இருக்கும். அந்த பேச்சு வந்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக பேசிட்டு விட்டுருவாங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் கரெக்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால செவ்வாய் வந்து அந்த வலிமை குன்றியது வந்து ரொம்ப லென்த்தியாக, ரொம்ப வசனங்கள், ரொம்ப டயலாக் அந்த மாதிரி விடாமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசிட்டு அந்த தன்னுடைய கருத்து என்னவோ அதற்கு வந்து கரெக்டாக பேசிட்டு போயிடுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 4ஆம் வீடு, காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு கடகராசி, தாயுடைய அன்புக்கு உரியவர் அப்படிங்கிறது. தாய் வந்து அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்க. தாயுடைய அரவணைப்புள்ள ஒரு குழந்தை அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமானது. தாய்மை போல் ஒரு அன்பு பாசம் நிறைந்த ஒரு, அவரும் அந்த மாதிரி தான் தாய்மை போல் ஒரு அன்பு பாசம் நிறைந்தவர், இரக்க குணமுடையவர், அந்த மாதிரி தன்மை உடையவராக இருப்பார் அப்படிங்கிறதும் இந்த கட்டத்தில் வைத்து அவங்க சொல்லலாம். அந்த நாள் வெளியிட்ட நாளும் ரொம்ப அருமையான நாளாக இருப்பதனால் இவர் வந்து முழுமையான வெற்றியை நோக்கி பயணம் நடக்கும் அப்படிங்கிறது சத்தியமான ஒன்று.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. விஜய் அவர்கள் வந்து கொடியை ரொம்பவே நல்லா வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுல 2 நிறங்கள் இருக்கு இல்லையா, அதற்கும் ஏதாவது தன்மைகள் இருக்கா?
ஆமா, அவர் வந்து செவ்வாய் வந்து அவருக்கு வீக்கா இருக்கிறதுனால அந்த செவ்வாயை வந்து ரொம்ப அதாவது செவ்வாய் நீச்சம் அவர் ஜாதகத்தில் அதை வளமைப்படுத்தியிருக்காங்க. அதாவது செவ்வாயை வந்து அங்கே ரெட் கலரை வந்து ரொம்ப அழகா, ரெட்டு தான் வீரம், ஈர்ப்பு, அது எல்லாமே. அது கொஞ்சம் அவருக்கு அவர் ஜாதக கட்டத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால அந்த தன்மையை வந்து நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதிகப்படுத்தியிருக்காங்க. அது வந்து அவருக்கு முழு சக்ஸஸான விஷயம்தான். அவர் அந்த ரெட்டுமே அவருக்கு முழுமையான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது தான், ஒரு போர் வீரனுக்குள்ள ரெட்டு. அதனால அது ஈர்ப்பு தன்மையை அது எல்லாமே அவருக்குள்ள வீக்னஸான ஒரு இடத்த வந்து பலமாக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் அந்த செவ்வாயும் கொடுக்குறது. அதனால இவர் ரொம்ப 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 வலிமையானதாக இருக்குது.
அதே சமயம்
அந்த நாளுடைய காரகத்துவம் எப்படி இருக்கு, அந்த நாளுடைய ராசி கட்டம், அவர் வெளியிட்ட அந்த நாளுடைய ராசி கட்டம் என்ன சொல்லுது?
அந்த வெளியிட்ட ராசி கட்டம் பார்த்தீங்கன்னா ராகு தன்மை உடையதாக இருக்குது இல்லையா? அவர் 22ஆம் தேதி ராகு தன்மையில் தானே இவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ராகு தன்மை அதாவது உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து கட்சி கொடி வந்து வெளிவந்திருக்குது. அது குரு காரகத்துவம், அதாவது வியாழக்கிழமை குரு சனிங்கிறது அந்த உத்திராட்டாதி நட்சத்திரம் சனியும் குருவும் வியாழக்கிழமையும் சேர்ந்தால், அதாவது நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து சேனாதிபதியாக இருந்து அசுரர்களை வதம் செய்ய படையெடுத்ததுக்கு குரு சனி தான் காரணம் அப்படிங்கிறது. சேனாதிபதி யோகம் அப்படிங்கிறது ஒரு படைத்தலைவனுக்குள்ள யோகம் அப்படிங்கிறது அந்த தன்மையை வந்து அழகா எடுத்திருக்கிறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த சந்திரனுடன் ராகுவும் சேர்ந்திருக்குது, சந்திர ராகு சேர்க்கையாகவும் வந்திருக்குது. அதனால் இவர் ராகுடைய தன்மையை, ராகுவை வந்து நெகட்டிவா எடுக்காமல் பாசிட்டிவாக ரொம்ப மல்டிப்ளை பண்ணக்கூடிய தன்மையாக எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கேது நட்சத்திரத்தை வாங்கியிருக்கு. கேதுங்கிறது கிரீடம், அதாவது மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் கிரீடம், சூரியன் வந்து தலைவன், தலைவன் தலையில் கிரீடம் அமைப்பது போல் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க தன்மை. அது ஒவ்வொன்றுமே அவர் வெளியிட்ட நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாள்களாக இருக்குது. அது போகல குரு செவ்வாய் சேர்க்கை, குரு செவ்வாய் சேர்க்கையுமே ஆளும் திறமை, ஒரு முழுமையான மக்களை வந்து கரெக்டாக எப்படி ஆளணுங்கிறத முழு திறமையோட தனித்தன்மையுடன் வெளியிட்ட நாளாக அன்றைய தினம் வந்து கிரக சேர்க்கைப்படி எடுக்கும்போது முழுமையான நாளாக, ரொம்ப வெற்றிக்குள்ள முழுமையான கிரக சேர்க்கைகள் அமையப்பெற்ற நாளாகவும் இருக்கிறது. அதனால ரொம்ப விசேஷமான நாள் தான் அவர் எடுத்த நாள் வந்து.
நிச்சயமா வெற்றி வாகை சூடணும் அப்படின்னு சொன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதற்கான எல்லா முன்னெடுப்புகளையும் வந்து விஜய் அவர்கள் வெளியிட்ட கொடி வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத அழகா நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிகள் பலமா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.